Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் டேஸ்டான முட்டை கிரேவி ஆக்க போகிறோம். இது வந்து வெள்ளை சோறு, ரொட்டி இதோடெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கிறேன். இதிலேயே சின்ன 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயினத்துக்கு பிறகு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கினா வெங்காயம் டக்குண்டு வதங்கிடும். வெங்காயம் இது மாதிரி வதங்கி கலர் மாறினதுக்கு பிறகு இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போக்காட்டிக்குமே வதக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுத்து நான் ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளியை வெட்டி சேர்த்திருக்கிறேன். இதோடவே 2 பச்சை கொச்சிக்காவும் சேர்த்து தக்காளியை அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து மசாலா சேர்த்துக்கொருவோம். நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இதோடவே கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்திருக்கிறேன். உங்களோட உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலாக்களை கூட்டியோ குறைச்சோ அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா கரிஞ்சிடக்கூடாது, அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்து இதில் அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு பிறகு தான் நாங்கள் இதில் தண்ணி ஊற்றி கோர வேணும். தக்காளி அரைச்செடுத்த மிக்சி ஜார் இருக்கேன்னா அதில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசிட்டு இந்த மசாலாவில் அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் திக்காக வேணும்னு சொன்னால் இந்த அளவுக்கு தண்ணி போதும். அப்படி இல்லை எங்களுக்கு கொஞ்சம் ஆனமாக இருந்தால் பிடிக்குமுண்டா இதுக்கு மேலால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியையும் சேர்த்துட்டு உப்பையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு போதாத மாதிரி இருந்தால் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு மூடியால் மூடி வேக வச்சுக்கோங்க. இது அப்படியே வேவட்டும். அடுத்து நான் 5 முட்டையை இது மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கிறேன். முட்டையை நீங்கள் ரெண்டாவும் வெட்டி குறையிலும், அப்படி இல்லாட்டி இந்த வீடியோவில் காட்டுற இது மாதிரியும் வெட்டிக்கோங்க. அப்போ தான் அந்த கிரேவியெல்லாம் முட்டைக்குள்ளே இறங்கி முட்டை இன்னமுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இது மாதிரி வெட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ ஒரு டைம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து நாங்கள் அவிச்சு வெட்டி வச்சிருக்கிற ஒவ்வொரு முட்டையாக இந்த கிரேவியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் அந்த கிரேவியெல்லாம் முட்டைக்குள்ளே இறங்கும். இப்போ ஒரு மூடியால் மூடிட்டு மறுவாலும் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சுக்கோங்க.
5 நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பாருங்கள். எங்களோட கிரேவியில் எண்ணெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதில் நான் அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்திருக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்க வானாட்டி 10 கஜு எடுத்து 5 நிமிஷம் மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு அதையும் நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கொரையிலும் அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி தேங்காய் பால், கஜு இது எதுவுமே இல்லாமல் இது மாதிரியே நீங்கள் இதை சாப்பிட்றதுக்கும் எடுக்கலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவிக்கோங்க. டேஸ்டான முட்டை கிரேவி ரெடி. வெள்ளை சோறு, ரொட்டி, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே இந்த முட்டை கிரேவி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.